இப்போ இப்போ நம் சகோதர மக்கள் அருந்ததிய மக்கள் அவர்களுக்கு இடப்பகிர்வு பங்கீடு இல்ல அப்ப என்ன பண்ணும் இந்த அதிகாரத்தை வைத்து அவர்கள் இருந்து கேட்டு அவர்களுக்கு மூணு விழுக்காடு இல்ல ஆறு விழுக்காடு கூட நீங்க கொடுத்திருக்கலாம் நாங்க கேட்டா அப்ப என்ன செஞ்சிருக்கணும் கேட்கல பதினெட்டு விழுக்காடு தான் எங்களுக்கு எஸ் சி எஸ்டி ஷெட்யூல் டிரைப்ஸ் அண்ட் எஸ்சி பழங்குடி மக்கள் பரையர் தேவேந்திரர் இந்த மூணு வீழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழ் சமூக மக்களுக்கு என்ன இருக்க பதினெட்டு தான் இருக்கு இவன் அதிகார வலிமையற்றவன் இவன் குரலற்றவன் அரசியல் வலிமையற்றவன் இவன் எதிர்த்து போராட மாட்டான் போராடுகிறவர்களும் போராளி போராடுகிற முன்னிற்கிற தலைவர் பெருமக்களையும் உடன் வைத்து கூட்டணி என்ற பெயரில் குறவழியை நெறித்து என்னுடைய தட்டில் இருந்து மூணு பருக்கை எடுத்து

சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் நாங்கள் என்னமோ உங்க உரிமைக்கு எதிராக நிற்கிறோம் இல்ல நிக்க அப்படி நிக்கிறோம் நீங்க என்ன கூடாது அது தவறு நியாயத்தின் பக்கம் நில்லுங்க தர்மத்தின் பக்கம் நில்லுங்க நீங்கள் இட பங்கீடு கேளுங்கள் நாங்கள் உங்களோடு நின்று உயிரை கொடுத்தேனும் போராடி பெற்று பெற்றுத்தர கடமைப்பட்டிருக்கோம் கூட நிற்கிறோம் ஆனால் அப்படி இல்லை அந்த சமூக மக்களினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் அதிகமானவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் இட ஒதுக்கீடு தான் இட பங்கீடு தான் ஐயா கருணாநிதி கிட்ட கேட்டோம் உள் ஒதுக்கீடு கேட்கல உள் ஒதுக்கீடு கொடுத்தது அவர் அதுவும் அவர் கொடுக்க முடியல அவர் இறந்துறாரு அதுக்கு பிறகு வந்த ஐயா ஸ்டாலின் தான் அதை அந்த கொண்டு வரார் அப்ப எதிர்ப்பு இல்லாம அது நிறைவேறியது இப்ப போயிட்டு அப்படின்னு அவர் தான் சொல்றாரு அவரே சொல்றாரு நாங்க உள் ஒதுக்கீடு கேட்கல இப்ப இந்த உள் ஒதுக்கீடால என்ன பிரச்சனை இப்ப நம்ம என்ன செய்யறது இப்ப நம்ம இழந்துட்டோம் மூணு விழுக்காடு இழந்துட்டோம் பதினெட்டுல மூணு போயிருச்சு மூணு சும்மா மூணு விழுக்காடா போகல இங்க பாருங்க அது அப்புறம் அந்த கதைக்கு வரேன் பாருங்க ஒன்னு ஒன்னா வரேன் பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க என்னடா இது இது துண்டு சீட்டு இல்ல இது எழுதி வச்சு படிக்கிறதும் இல்ல இது வாய் கணக்கா சொல்றேன்பா அதனால உங்களுக்கு ஆதாரம் காட்டணும்ல அதனால இங்க பாருங்க இதுல பாத்தீங்கன்னா படிக்கிறேன் பாருங்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கிய போது பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டில் போட்டியிடக்கூடாது என்று வரையறை செய்த அரசு அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடோ மூணு புள்ளி அஞ்சு புள்ளி அஞ்சுல இருந்துடணும் என்று வரையறை செய்த தமிழ்நாடு அரசு அருந்தவியர்களுக்கு மட்டும் மூணு சதவீதம் போக மீதமுள்ள பதினஞ்சு சதவீதத்திலும் போட்டியிடலாம் எப்படி இருக்குது அந்த மூணு சதவீதம் கொடுத்தாச்சு மூணு உள்காடு கொடுத்தாச்சு அது போக மிச்சம் இருக்கிற பதினஞ்சுலையும் போட்டியிடலாம் அந்த போட்டியிடும் அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமை பிரிபரன்ஸ் இதன் நல்லா என் தம்பி தங்கியில் கவனிச்சுக்கணும் முன்னுரிமை கொடுக்கணும் இந்த பொது போட்டியிலையும் அவர் வருவாரு அது போக அவருக்கு தனியா இருக்குது அவர் எப்படின்னா அவர் வீட்டுல அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டியது சமைச்சு வச்சுட்டாரு ஆனால் நாங்க இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்ல அதுலயும் வந்து அவர் எப்படி புரியுது அவங்களுக்கு முன்னுரிமை முன்னுரிமை இப்ப அவங்க நம்ம எல்லாம் அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருந்தா சாப்பிடணும் அது என்ன பேரு ஃபர்ஸ்ட் தமிழ்ல இதனால என்னென்ன பிரச்சனை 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 இந்தா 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 பாரு பாரு பார் இந்த இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பாத்துக்க தம்பி தங்கச்சி இருக்கேன் ரத்தம் வேறு ஓடு

தமிழ் தேசிய பிள்ளைகள் கத்துக்கொண்டு கத்திக் கொண்டிருக்கிறோம் இதை நல்லா விளங்கணும் இத நல்லா விளங்கணும் இந்த பார் ஏ இங்க பாரு நல்ல கவனி ஆமா அவர் ஏதாவது வாய்க்கு வந்தது அடிச்சு விடுறான்னு சொல்லுவான் காலையில் எழுதுவான் பாரு இதை கூட சொல்ல மாட்டான் அதனால சொல்றேன் ஏ நல்லா கிட்ட வச்சு எடுப்பா ஏய் ஆறில் மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிப்பா இந்த வேலை வாய்ப்புப்பா ஏப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிபா அடுத்து பாருப்பா ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் பெண்ணுப்பா அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தர் பா ஆதி திராவிடர் பெண்ணுபா அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட பெண்ணுப்பா எப்ப இங்க பாருப்பா இங்க பாரு ஒரே ஒரு இடம் தாப்பா இதுல ஆதி தமிழர் அந்த ஆதி திராவிடர் எசிப்பா பறைய இருக்கு எனக்கு ஒரு இடம் பா நாலு இடம் இருந்தது பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன் மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் நாலு இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு போக இந்த பாருப்பா அடுத்து வாப்பா இங்க பாருப்பா ஏப்பா திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா ஒரு பிசிப்பா கெமிஸ்ட்ரி ஒரு சுவாலஜிப்பா எஸ்சி அருந்ததி இருப்பா ஒரு பயாலஜிப்பா பிசி பா பேக்வேர்டுப்பா அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸு ஏசி அருந்ததி இருப்பா ஃபிசிக்ஸு ஏசி அருந்ததி இருப்பா அப்புறம் காமர்ஸ் ஏசி அருந்ததி இருப்பா தம்பி அஞ்சு இடத்துல நாலு இடம் அவங்க தான் போச்சுருக்காங்க இங்க பாருப்பா இன்னும் இன்னும் சொல்றேன் பாருப்பா அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும் இப்போ இதெல்லாம் என்னென்னு தெரியுமாப்பா மொத்த சாப்பாடு என கிட்ட இருக்குதுப்பா நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்ப்பா எச்சி கெஞ்சி ஊற்றுவேங்குறான்பா இதுதாப்பா கதை இப்ப நான் என்ன சொல்றேன் இது என்ன வழியில் சமூக நீதி என்ன அருந்ததிய மக்களின் எண்ணிக்கை என்ன அவங்களுக்கு உரியதை கொடு ஆனா எனக்கு இருந்து குடுக்காத அங்கிருந்து வாங்கி கொடு நான் என்ன சொல்றேன் அது எப்படி கொடுக்கிறது எங்கிருந்து வரும் எப்படி பேக்வர்டு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் இன்று எப்படி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடை ஒதுக்கினீர்களோ இடப்பகிர்வை கொண்டு வந்தீர்களோ அப்படி எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வர்டு எனக்கும் இதாங்க இருக்கிறது அப்ப அந்த மூணு விழுக்காடை அங்கிருந்து கொடு பொதுவிலிருந்து கொடு என்னிடத்தில் இருந்து உள்வதுக்கீடு கொடுக்காத உங்க பிள்ளைகளினுடைய நிலைப்பாடு கோட்பாடு எல்லாம் விளங்கிருச்சு நினைக்கிறேன் நீ இதுக்கு மேல எதிரா இருக்கும் கதிரா இருக்க நினைச்சுக்க நிலை நீ இப்ப என்ன செய்யணும் பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கலி பேக்வர்டுக்கு எப்படி பத்து விழுக்காடு கொண்டு வர முடிஞ்சதோ பாட்டாளி மக்கள் அவர்களுக்கு எப்படி நீ பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்க முடிஞ்சதோ இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி மூணு புள்ளி அஞ்சு கொடுக்க முடிஞ்சதோ அதுபோல பாதிக்கப்பட்டு நிற்கிற பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு நீ என்ன பண்ணணும் இழந்த மூணு விழுக்காடை திருப்பி கொண்டாந்து வைக்கணும் நிலைப்பாடு நினைக்கிறேன் பல நான் நான் இழந்தது அதிகம் அதனால வட்டி சேர்த்து மூணு இல்ல அஞ்சு விழுக்காடு கொண்டா பதினஞ்சு விழுக்காடோ சேர்த்து அஞ்சு இருபது விழுக்காடு எனக்கு தரணும் நான் கொஞ்ச நாள் தான் அப்படி கத்திக்கிட்டு இருப்பேன் அதுக்கப்புறம் நான் வந்த நான் கையெழுத்து போட்டு நிறைவேற்றுவேன் இவ்வளோதான் விளங்கிருச்சா புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இதுதான் கதை தம்பி இவ்வளவுதான் டாக்டர் நடந்தது அந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல அது மாதிரி இவ்வளவுதான் நடந்தது நடக்க இருக்கிறது இவ்வளவுதான்